கணக்க வேண்டாம், நான் எதுதான் கதைக்க போறேன் உங்களோட.
ஓ ஓ ஓ
நீங்கள் கதைக்கிறீங்க தானே. அதில் ஒரு வீடு கட்டி ஒரு பிள்ளையை கொடுத்தான், ஒரு பிள்ளை தெரியும்.
ஆ
105 ரூபா சீமந்தி விற்கிறது ஒரு பட்ஜெட்டில் கட்டி கொடுத்தா தோட்டம் செய்யுது. இடம் பேஞ்சு போயும் புளிய மக்களை விட்டுட்டு போய் மாடு முழுக்க இங்கே வந்து
ஓ இங்கே வந்தது. ஆ
நீங்கள் அப்படி நினைக்கக்கூடாது.
ஆ
இது இல்லாட்டி எங்கிற ரஞ்சம் இது ஆயிட்டு.
அதானே.
தம்பி, நான் சும்மா அழைக்கிறேன்.
ஆ ஓ
பள்ளி எழுது என்னவோ இப்போ போதே இருக்கா.
இல்லையா, நீங்கள் இந்த வயசுல நீங்கள் இவ்வளோ தூரம் உழைச்சி முன்னேறி வந்திருக்கிறீங்களே, அது பெரிய விஷயம் தானே ஐயா.
வெளிநாடும் இல்லை உள்நாடும் இல்லை.
உள்நாடும் இல்லை ஐயா.
அவ்வளோ.
உண்மையிலே வந்து 81 வயசுலையும் கம்பீரமாக இந்த ஆடு மாடை வளர்த்து கொண்டு வரார். அதை விட வயல் செஞ்சு கொண்டு வரார். ஐயா வெளிநாட்டு உதவி எதுவுமே இல்லாமல் தானே உழைச்சி தன் மகளுக்கெல்லாம் வீடு கட்டி தானும் வீடு கட்டி நல்ல ஒரு சிறப்பாக வாழ்ந்து வர. வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் சீலன். இது SP Seelan vlogs. இந்த வீடியோ நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், எனக்கு பின்னுக்கு பாருங்க, ஒரு ஐயாவுடைய மாடுகள் நிற்கிது. இந்த ஐயாவுடைய இந்த மாட்டுப்பட்டி, ஐயாவுடைய ஆடு மாடு வளர்ப்பு சம்மந்தமாக தான் நாங்கள் வீடியோ பார்க்க போகிறோம். இப்போ நான் நிற்கிற இடம் இலங்கையில் கிளிநொச்சி மாவட்டத்தில் பூநகரி பகுதியில் இருக்கிற ஆலங்கேணி என்று சொல்கிற கிராமத்தில் நான் நிற்கிறேன். இந்த கிராமம் உண்மையிலே வந்து ஒரு செழிப்பான கிராமம்னு சொல்லலாம். இந்த பகுதியில் அதிகமான மக்கள் வயல்கள் செய்யணும், அதை விட கால்நடை வளர்ப்பு வளர்த்து வரையினம். அந்த வகையில் பார்க்க போனால் இந்த ஐயா 81 வயதாகியும் பாருங்கோ நிறைய ஆடு மாடுகளை வச்சு வளர்த்து வரார். இந்த வயசுலையும் சோர்ந்து போகாமல் தொடர்ச்சியாக உழைச்சி கொண்டு வரார். இப்போ நாங்கள் ஐயாவுடைய இந்த ஆடு மாடு பட்டியை சுற்றி பார்த்து ஐயாவோட கதைக்க போகிறோம். ஐயா வந்து தன்னுடைய இந்த தொழில் அனுபவங்களை பற்றி நிறைய விஷயங்களை சொல்ல போகிறார். நீங்களும் தொடர்ச்சியாக வீடியோ பாருங்க உறவுகளை. இதுவரைக்கும் SP Seelan vlogs YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதாக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு தொடர்ச்சியாக வீடியோ பாருங்க உறவுகளே. சரி வாங்கோ இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கோ, நாங்கள் வந்த வீதி, அதாவது இரண்டு பக்கமும் வயல்வெளிகள் இருக்கிற ஒரு நடுப்பாதை நல்ல ஒரு அழகான இடம்னு சொல்லலாம். சுத்தவர பாருங்க, இந்த கிராமத்தில் நாங்கள் நிற்கிற இடத்துல எங்கே பார்த்தாலும் சுத்தவர வயல்வெளியாக இருக்குது. அதை விட வயல்வெளிகள் தாண்டி அங்கால நிறைய பனை மரங்கள் நிற்கிது. அதை விட அந்த மேய்ச்சல் தரையில் பார்க்க போனால் நிறைய மாடுகள் மேய்ஞ்சு கொண்டு இருக்குது. நல்ல ஒரு அழகான செழிப்பான கிராமம்னு சொல்லலாம். இந்த கிராமத்தை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே வந்து கால்நடை வளர்ப்பு, அதை விட விவசாயங்களை செய்கிற ஒரு அழகிய கிராமம்னு சொல்லலாம். பொதுவாக சொல்ல போனால் நாங்கள் இதுக்கு முதலும் கரக்காய் தீவு மட்டுவில் நாடுன்னு சொல்கிற சில கிராமத்தை பற்றி பார்த்த நாங்கள். இந்த பூநகரி பகுதியை பொறுத்த வரைக்கும் நல்ல அழகான இயற்கை அழகு நிரம்பிய செழிப்பான கிராமங்கள் நிறைய இருக்குது. அதுபோலதான் இந்த கிராமம் வந்து ஒரு அழகான கிராமம் இருக்குது. நல்ல ஒரு அழகான வழி என்று சொல்லலாம். அதாவது வந்து வயல்வெளிகள் பாருங்க, பனை மரங்கள் இருக்கிற அழகான வயல்வெளிக்கு மத்தியிலான் இந்த ஐயாவுடைய வீடு இருக்குது. அதை விட தூரத்தில் நாங்கள் காட்டுறோம் பாருங்க, மாடுகள் மேய்ச்சலுக்கு நிறைய மாடுகள் அப்படியே நிற்கிது. மழை காலங்களை நாங்கள் இந்த பகுதியில் வந்து பார்த்தோம்னு சொன்னால் எல்லாம் வயல் விதைச்சு நல்ல ஒரு செழிப்பாக இருக்குமென்று சொல்லலாம். சரி, இப்போ நாங்கள் உள்ளுக்கு போய் ஐயாவோட கதைக்க போகிறோம். ஐயாவுடைய தொழில் சம்பந்தமான நிறைய விஷயங்களை கேட்டு அறிய போகிறோம். வணக்கம் ஐயா.
ஆ வணக்கம்.
வணக்கம் ஐயாக்கு என்ன பேர்?
கதிரவேலு.
கதிரவேல். கதிரவேல். இந்த இடத்துக்கு என்ன பேர் ஐயா?
ஆலங்கேணி பூநகரி.
ஆலங்கேணி பூநகரி.
பூநகரி. ஓ
பூநகரி. உங்களோட கிராமத்தை நாங்கள் வந்து சுற்றி பார்க்க வந்திருக்கிறோம்.
ஆ சரி.
இங்கே வந்து நிறைய அழகான விஷயங்கள் இருக்குது.
ஆ
உங்களுக்கு தெரியும் தான் ஐயா, கிராமப்புறம்னு சொன்னாலே நிறைய அழகான விஷயங்கள், பசுமையான விஷயங்கள் இருக்கும்.
ஓ
அப்போ இங்கே வந்து நிறைய அழகான விஷயங்களை நாங்கள் பார்த்து கொண்டு வரோம்.
ஆ
இப்போ தற்செயலாக இந்த பகுதியால் இந்த வீதியால் வரும்பொழுது தான் உங்களோட இந்த மாடுகளை பார்த்துறாங்க.
ஆ 5 மாடு.
எத்தனை மாடு வளர்க்குறீர்கள்? 5 மாடு.
ஆ 5 4 9 என்ன அது இதில் முந்தைய போன வருஷத்து கண்டுகள், போன வருஷத்து கண்டுகள் இதுகள் 4.
ஆனால் கூட நிற்கிது நீங்களே? ஆ ஆ அதெல்லாம்
ஓ அவங்க ஆடு நிற்கி கூட்டுல
எத்தனை ஆடு?
4 குட்டிகள் போட்டு நிற்கி.
4 நிற்கிது. ஆ என்ன என்ன மாடு இதெல்லாம்?
இங்கிட்டே மாடு
ஊர் மாடு தான்.
ஒரு மாடு கேபியால் இங்கே சரி வரான்.
ஊர் மாடு. என்ன என்ன காரணம்?
இங்கே பெக்கை தாங்கி பிடிச்சா அங்கே இணையிலுக்கே நிற்கிற, யாழ்ப்பாணம் பக்கம் ஹோட்டலுக்கே நிற்கிற தவிடு புண்ணாக்கு தின்ற இதில் அவுட்டு விட்டா போய் மேய்ச்சிட்டு போயிருங்கள்.
ஆ எங்க? ஓ ஓ ஓ ஆ அப்படி என்ன இங்கே மேய்ச்ச தரைக்கு இந்த மாடு தான் சரி அப்படியே.
ஆ ஓ
ஆ அப்போ நீங்கள் யாரா இருக்கிறீர்கள் வீட்டில்?
ரெண்டு பேருங்க.
ஆ நீங்களும் மனைவியும் தான்.
ஓ
ஐயாவுக்கு வந்து இப்போ இந்த மாதிரி எத்தனை வயது?
81.
81 வயது.
ஆ
அப்போ நீங்கள் இப்போ உங்களோட எத்தனை வயதில் நீங்கள் இந்த இதை ஆரம்பிச்ச நீங்கள் மாடு வளர்ப்பு?
நானும் அது இப்போ 35 40 வரைக்கும்.
ஓ, 35-40 வருஷம்.
ஆ இடம்பேந்து போயும் புளிய மக்களை விட்டுட்டு போய் மாடு முழுக்க இங்கே வந்து.
ஆ ஓ, இங்கே வந்தது. ஆ
நீங்கள் அப்படி நினைக்கக்கூடாது.
ஆ
இது இல்லாட்டி எங்கிற ரஞ்சம் இது ஆயிட்டு.
அதானே.
அங்கே பால் சொல்லி கொண்டு போக போகணும்.
ஆரம்பத்தில் எத்தனை மாடு வேணும் நீங்கள்?
நானும்
ஆரம்பத்தில் வேண்டீங்க
மாண்டேஜ 2 மாடு அதால் உற்பத்தியாக்கி இப்படியான நாமங்கண்டையில விற்று போடுறோம்.
2 மாடு. இவ்வளோ தூரம் பெருக்கிட்டீங்க என்ன? ஆ ஆ
கட்டி பார்க்கிறான், கட்டி பார்க்கிறான் இங்கே வயல் தானே அப்படி செய்கிறாள்.
அப்படியா? இப்போ நீங்கள் ஐயா மாடு வந்து ஆரம்பத்தில் வேண்டேக்க எவ்வளோக்கு ஒரு மாடு எவ்வளோக்கு வேண்டுனீங்க?
அங்கே அப்போ இந்த ஒரு 20 25 அப்போ
20-25 ரூபா. 20-25 ரூபா ஒரு மாடு. அந்த மாடு இப்போ கூட அப்புறம் இது போகும் உண்டு.
இப்போ என்ன போகும்? அது அங்கே அவுட்டு விட்டம் போடுது.
ஓ,
இதில் என்ன போகும் சொல்லும் பாப்போம். இப்போ ஒரு எனக்கு இருக்க நீர் சொல்லுங்க.
எனக்கு தெரியல, உங்களோட அனுபவத்துக்கு உங்களுக்கு தெரியாது, நீங்கள் சொல்லுங்க பாப்போம்.
1 1.5 போகும். இப்போ பால் கணக்கு இல்லை.
ஆ ஆ 1.5 லட்சத்துக்கிட்ட போகும் என்ன?
ஆ ஆ
இப்போ விலை தானே என்ன ஐயா? அப்போ இப்போ நீங்கள் வந்து எத்தனை மாட்டில் பால் எல்லாம் எடுக்கிறீர்கள்?
நான் இந்த நாலில் தான் கணக்கு எடுக்கிறேன். இல்லை கண்டு விளக்கு விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சம்
எடுக்கிறீர்கள். இப்போ எவ்வளோ வரும் சாதாரணமாக நீங்கள் பால் எடுக்கும்?
5 லிட்டர் கொடுப்பேன்.
5 லிட்டர் வரும் என்ன?
ஓ அதான் கொடுப்பேன்.
ஆ ஒவ்வொரு நாளும் விடிய காலமேல 5 லிட்டர் குடுப்பியல்.
மற்றது ஊட்டிடும் மாடு. ஓ ஓ ஓ
இப்போ 5 லிட்டர் குடுப்பியல்னு சொன்னால் வந்து என்ன மாதிரி இங்கே விலை வந்து எப்படி போகுது?
அது 150 ரூபா போகுங்க.
இப்போ ஒரு நேரம் தான் எடுப்பீங்களோ இல்லை?
ஒரு நேரம் தான்.
2 நேரம் எடுக்கல.
நாளை காலை வாங்கி.
அதே காலமே. இப்போ விடிய காலமாக நீங்கள் எத்தனை மணிக்கு எடுப்பீங்க?
நான் 7, 7:30க்கு தான் எடுப்பேன்.
எடுப்பீங்கள்.
ஓ
இப்போ எடுக்கிறீங்கன்னு சொன்னால் வந்து ஐயா இவையில நீங்கள் எடுத்து போட்டு நீ வந்து என்ன மேய்ச்சலுக்கு அனுப்புவீங்களோ?
ம் இப்போ அவுட்டு விட போடுங்க.
அப்படி போயிடும்.
ஓ
எந்த ஏரியா உடம்பு வரைக்கும் போயிடும்?
அது வந்து தெய்யம் முழுக்க தெரிஞ்சு வருங்கள் பின்னேரம்
எத்தனை மணிக்கு வருவீனம்?
ஒரு 6, 7 மணி வரைக்கும்.
இப்போ தாங்களா அந்த நேரத்துக்கு வரையணும் அப்படியோ?
ஓ ஓ
பழகிடுது என்ன? அப்படியா? இப்போ இவையல் வந்து ஐயா நீங்கள் அவுட் விடுறீங்களானே?
ஓ
அவுட் விடுறீங்கன்னு சொன்னால் வந்து இப்போ இவைகளுக்கு மேய்ச்சலுக்கு நீங்கள் விடுறீங்கன்னு சொன்னாலும் இப்போ வீட்டில் வச்சு வைக்க தீனொன்றும் பொறுத்தவே இல்லையோ?
ஆ சரி, நாங்கள் போடுறோம்.
ம், துப்புரா போடுறதே இல்லை.
ஆ
இப்போ இந்த பகுதியில் நீங்கள் ஒரு தரம் போடுறதே இல்லை.
ஒரு தரம் இல்லை, ஒரு தரம் போடுறது.
என்ன காரணம்? இங்கே மாடு இல்லாமல் அப்படித்தானோ?
ஓ எல்லாம் அப்படித்தான்.
எல்லாம் மேய்ச்சலுக்கு பழகிடுது அப்படியோ?
ஓ யாழ்ப்பாண பக்கம் உங்கள் பக்கம் தான் அது தீன் வைக்கிறோம். இங்கே வைக்கிறேன் நாங்கள்.
இங்கே வைக்கிறது என்ன? அப்போ மேய்ச்சலுக்கு அனுப்பி விடுறது.
அதான் இப்போ அவுட்ட நான் விட.
ஆ ஆ அவுக்குறீங்கள். இனி இப்படி அவுட் விடுறது என்ன?
ஓ
இப்போ நீங்கள் மேய்ச்சலுக்கு அனுப்புறீங்களானே, இவையல் வந்து வடிவா போய் இல்லாடா மேய்ஞ்சி போட்டு தண்ணியெல்லாம் குடிச்சு போட்டு நின்றுட்டு பின்னிற பகுதியை வருவினம் வருவினமா?
ஓ பின்னரம் வரும். ஓ
இப்போ மற்றது வந்து ஐயா உங்களுக்கு நீங்கள் இப்படி இங்கே வீட்டில் வச்சு வளர்க்குறீங்கள், இப்போ மேய்ச்சலுக்கு அனுப்புறீங்கள்.
ஆ ஆ ஆ
இப்போ நீங்கள் இப்படி அனுப்பிக்க வந்து கள்ளத்தை பிரச்சனை ஒன்றும் இல்லை இஞ்சால.
அதை இங்கே இல்லை, உங்களை இருக்க இங்கே
ஆ ஆ இப்போ நம்பி விடலாம், பிரச்சனையே இல்லை.
எல்லாரும் ஒரே மாடு கட்டி.
ஆ எல்லா மாடுகள் நிற்கிது. ஆ
ஓ, அப்போ பாதுகாப்பு கூட.
அப்படியா? அப்போ நீங்கள் பயப்படாம விடலாம் என்ன?
ஓ,
இப்போ எல்லா இடத்துலையும் இப்படி விடலாம் ஐயா, சில இடத்துல களவுகள் போகிறது தானே.
அது இங்கே உங்களாம் போகுது. கிளிநொச்சி பக்கம் இருக்கு கந்தபுரம், அதுதான் போகிற வரைக்கும் இங்கே அப்படி விதை இல்லை.
ஆ ஓ, அந்த பிரச்சனை இல்லை.
ஓ,
அப்படியா?
ஏன் உள்ள சொன்னேன், அப்படி கொண்டு போனால் கொண்டு போ, துணைஞ்சு போட்டு என்ன போய் சொல்லு பார்ப்போம்.
அது சரி என்ன? அது சரி. ஆ. இப்போ நீங்கள் வந்து பாலினி கொண்டு போகணுமோ?
ஓ, 1000 கொண்டு கொடுப்போம்.
எங்கே
வேன் பெரும்.
வேன் வருமே?
ஓ, அவன் சில நேரம் 9, 9:30 வருவான்.
எத்தனை மணிக்கு வருவினம்? ஆ அப்படியா? ஒரு நாளும் வருவினம் என்ன நீங்கள் கொடுத்து விடுறது?
ஓ ஓ
ஆ இப்போ வந்து இப்போ இந்த மாடெல்லாம் நீங்கள் வளர்த்து கொண்டு வாரீங்க.
ஆ
உங்களுக்கு வந்து இந்த மாடுகளுக்கு இப்போ வந்து இப்போ மழை காலங்களில் என்ன மாதிரி மழைகளுக்கு இப்போ நிறைய பிரச்சனை இல்லை இப்படி இல்லை நிற்கிறது?
ஏய் என்ன ஆஹா,
கொட்டில் தேவையில்லையோ? ம், என்ன காரணம்?
அதில் நீங்கள் தாங்கும்.
தாங்குமே?
ஓ, இங்கே பிரச்சனை இல்லைங்க.
ஆ இந்த மாடு நாங்கள் பொதுவாக தாங்கும், மழை வெயில் எல்லாம் தாங்கும்.
ஓ ஓ
அப்போ நீங்கள் எந்த காலத்துலேயும் வந்து கொட்டிலண்டு இல்லை, இப்படி வெளியிலே வச்சுக்கிறீங்க என்ன?
சரி, இல்லை இல்லை, வெளியெல்லாம் கட்டுறோம்.
ஆ
கவர் போட்டு மே கட்டுறவ வயல் விதைச்சா மற்ற பேண்டி வயல் வெட்டி விட்டு இங்கே கொண்டு வருவோம்.
ஆ ஆ இப்போ வயல் விதைச்சா அங்கே என்ன செய்வீங்க?
அங்கே காடு கிடக்கு, குளக்கரை கிடக்கு, கொண்டு கட்டுவோம்.
ஓ ஓ, அங்கே நீங்கள் கட்டுவீங்களோ?
ஓ, சிலர் 1.5 மீட்டர் போகும்.
எவ்வளோ தூரம் போகணும் அங்கே இங்கேருந்து? ஆ நீங்கள் போகணும். இப்போ அங்கே கொண்டே கட்டி போட்டு நீங்கள் அங்கேயே நிற்பீங்களோ?
ஏ, அடுத்த நாளைக்கு தான் போகும்.
அப்போ
காலையில் பின்னேரம் போவேன், போய் கட்டி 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 வருவோம்.
ஓ ஆ நீங்கள் எல்லாம் எல்லாரும் பொதுவாக போகிறது அங்கால.
ஓ, எல்லாற்ற மாடும் அங்கே.
இப்போ அப்படி கட்டி போட்டு என்ன எல்லாரும் வந்துட்டு பிறகு வந்து பார்க்குறது.
ஓ,
இப்போ அப்படி கட்டி விடையா அங்கேயும் களவு களவு பிரச்சனை இல்லை என்ன?
அந்த பிரச்சனை அங்கே இல்லை. இப்போ எத்தனை வரைக்கும் செய்கிறோம் அப்படி
எத்தனை மாதம் நீங்கள் கொண்டாங்க கட்டுவீங்க காட்டுக்கு?
3 மாதம் கட்டுவோம்.
3 மாதம். 3 மாதம் கட்டினீங்க. இப்போ இனி எப்போ போவீங்க கொண்டு வரோம்னு சொன்னால்?
இனி மழை பெய்து விதைச்சா தான் போவோம்.
ஆ விதைச்சு எல்லாம் பயிர் விர விட்டு ஆ அப்போ கொண்டு போவீங்க என்ன?
ஓ, பயிராக. ஓ,
பிறகு வந்து அறுவடை முடிய விட்டு தான்.
அறுவடை ஒரு பருவத்தில் பேர அறுவாயி வந்துட்டு தாண்டா இங்கே ஒன்று கட்டலாம்.
ஓ ஆ நெல் அறுவடை செஞ்சால் அப்புறம் அறுவடை செய்யணும்னா கொண்டு வரலாமோ?
இல்லை, அறுவடை செய்து நிலம் வெளிக்கின்றானே கைத்தை போட்டு தானே கட்டுறது.
ஓ ஓ அப்படியா? ஆ அப்படியா?
கதறு
அப்படியா? ஆ அப்போ நீங்கள் தனியாக கொண்டு போவீங்கள் 9 மாடையும்?
உங்களோட மாடு ஆ தானே போகும்.
அது கேட்க போவோம் அங்கே. ஓ
ஆ அங்கே என்ன கட்டி தான் விடுறதோ?
ஓ ஓ
கட்டி விடுறது. கட்டி விட்டாவே சாப்பாட்டுக்கு என்ன மாதிரி அப்போ?
மேய கட்டி கட்டி போட்டு வாடுறது மேயங்கள்
ஆ மேய்ஞ்சிடும் என்ன? தண்ணி எல்லாம் அங்கே குளங்கள் இருக்குன்னு தானே என்ன?
குழந்தைகள் பிரச்சனை இல்லை எங்களுக்கு.
ஆ அப்படியா? ஆ ம்
எங்களுக்கு பிரச்சனை இல்லையா? பூ நாங்கள் ஊசி போடுறோம் இல்லை, கண்டு போடுற வாங்குற நாம்பன் கிடைச்சா சரி, நாம்பன் சரி.
ஆ ஓ ஓ ஓ ஓ
இந்த ஊசி போட்டு நான் இந்த கன்றுகள் நான் எடுக்கிறேன்.
ஆ இப்போ உங்களோட அனுபவத்தை சொல்லுங்க, முந்தி என்ன மாதிரி இருந்தது?
ஊசி போட்டால் அந்த கன்றுகள் 5 8 கூட வாங்கும்.
ஓ விளங்கலையா?
ஊசி போடுற கன்றுகள் இருக்குல்ல மாடுகளுக்கு, அந்த கன்றுகள் சரி வராது.
ஓ ஓ சரி வராது என்ன?
இங்கே இங்கே
ஆ அப்படியா? இவன் நாட்டு வைத்தியம்னு சொல்லி முந்தி செய்கிறான் இப்போ மாடுகளுக்கு.
அது பெரிய வைத்தியங்கள், அது பிரச்சனை வைத்தியங்கள்.
ஓ
இரண்டு ரெண்டு நாக்கு முள்ளு போட்டால் அது தடவை உப்பும் போட்டு அதையும் அரைச்சி தடவி விட்டா சரி.
ஓ ஓ ஓ ஓ அது என்னத்துக்கு?
நாக்கு
நாங்கள் என்ன புண்பாடுறதுக்கு?
இல்லை, முள் வருங்கிற மாட்டுக்கு முள் வந்தாண்டா வீணி ஊட்டும்.
விளங்கல. ஓ ஆ ஆ அது வந்து என்ன தானா வாரதோ?
அப்போ தெரியும் தானே எங்களுக்கு. ஓ சில நேரம் வரும் மழைக்கு, மழைக்கு சின்ன பெரிய மாட்டுகள் சின்ன கன்றுகள் அது.
ஆ மலைக்கு. ஆ ஓ அதுக்கு என்ன நாக்குல இந்த முள்ளு முள்ளு வேறு அப்படியே.
ஓ
ஆ அது அது உங்களுக்கு பார்க்க தெரியும் என்ன?
ஓ
இப்போ அது வந்தால் என்ன செய்வீங்க நீங்கள்?
இரண்டு ரெண்டும் உப்பும் அரைச்சி போட்டு தடவி விட்டால் சரி.
ஓ ஓ அப்படியா?
அப்போ அந்த முள்ளை அரைச்சி போடும்.
ஆ அப்படியா? என்ன இந்த பகுதிகளில் அதிகமாக எல்லாரும் வந்து மாடு வளைக்கணும் தானே?
ஓ முக்கால்வாசி பேர் வளர்க்கணும்.
கூட வளைக்கணும் என்ன? வளைக்கணும் என்ன? இப்போ என்ன மாதிரி இந்த இனம் தான் எல்லாம் வளைக்கணும், இந்த இனம் தான்.
இந்த தான் மற்ற
இப்போ சாதாரணமாக வந்து இப்போ இந்த இனம் வந்து எவ்வளோ பெறுமதி போகுது இப்போ இங்கே?
பிறகு உப்புங்கிற போகும்.
ஒன்று ஒன்றரை போகும். என்ன பால் கறக்கிறது.
அது பாலரைக்கிற இதில் இப்போ 35 40 போகும்.
எது எது இது? ஆ இது எத்தனை மாதம் இது?
இல்லைங்க ஒரு வரியை கண்டு 12 மாதம்.
ஒரு வரியா கண்டு 12 மாதம் என்ன?
ஆ
ஆ இப்போ நீங்கள் வந்து நாமன் விற்கிறோன்னு சொன்னால் எத்தனை மாதத்துக்கு அப்புறம் விற்பீங்கள்? எந்த பருவத்தில் விற்கலாம்?
நான் கட்டி பார்க்கிறார் ஒரு பருவத்தில் வரை கொண்டு.
ஓ விற்பீங்கள். ஆனால் நீங்கள் வந்து ஏன் நாம கனகாலம் வச்சிருந்தீங்கன்னு சொன்னால் வந்து என்ன கூட விலைக்கு விற்கலாம் என்ன?
ஓ நான் அப்படி வச்சுருக்கே ஈராது, கட்டி பார்க்கிறார்.
ஓ ஏன்? ஆ
வயலுக்கு அங்கால கொண்டு போனால் வயலுக்கு எங்கே கட்டுறது?
ஆ ஆ அந்தந்த கணக்கு வர வர கொடுத்து விடுவீங்க.
ஒரு அளவாக தான் வச்சுட்டு விட்டேன். ஓகே.
அப்படி என்ன? இது என்ன ஆட்டுக்கூட்டில் என்ன?
ஓ
இது வந்து ஏன் என்ன இப்போ நீங்கள்லாம் போட்டதோ?
இல்லை, நிறுவனம் போட்டுட்டு.
நிறுவனம் தந்தது.
ஆ நான் போட்டுட்டேன்.
ஆ அப்படியா? ஆ எத்தனை ஆண்டு தந்தது இது?
அது இப்போ ரெண்டது இடம்பெயர்ந்து வந்து 20 25 வருஷமாகுது.
ஓ ஆ இது எத்தனை ஆடு நிற்குது உங்கள்கிட்ட?
ஆ என்ன கையில் நிற்கும்
இது வேற என்ன? இது எல்லாமே என்ன ஊராடு சின்ன ஆடு இல்லை என்ன?
ஊராடு இங்கே தெரியாது.
ஆ அப்படியா?
இப்போ அவுட்டு கூட போடுங்கள், பேருந்து பின்னேரம் இருங்கள்.
ஆ இவையிலும் மாடு மேலே தான் மேய்ச்சலுக்கு விட்டுட்டு ஆ பிந்திரம் மாற என்ன?
ஓ ஓ பின்னேரம் இருங்கள். ஆ
இப்போ இது வந்து என்ன இப்போ உயரமா இருக்கிற காரணம் என்ன? கீழே
இது அப்படியே அப்படியே போட்டோடி கிடக்கு.
இப்போ இவைக்கெல்லாம் வந்து கீழே தண்ணிக்கணுண்டா கூடாது என்ன? வருத்தங்கள் நோய் வருமா என்ன?
ஓ, புழுக்கையெல்லாம் கீழே விழும்.
ஓ
கீழே போகும். பங்க கிடக்கு வலிக்க போகணும். இதுக்கு
இப்போ எருவெல்லாம் என்ன வேறு நீங்கள் வயலுக்கு நீங்கள் வேலை வச்சுக்கிறீங்களே, வயலும் செய்கிறீங்களே?
வயிறு போகும். ஓ ஆ, 1.5 ஏக்கர்.
எத்தனை?
1.5 ஏக்கர்.
1.5 ஏக்கர்.
ஆ,
பரவாயில்லையா, நீங்கள் இந்த வயசுல இவ்வளோ தூரம்.
கணக்க வேண்டாம்.
ஓ
நான் எதுதான் கதைக்க போகிறேன் உங்களோட.
ஓ ஓ
நீங்கள் கதைக்கிறீங்க தானே. அதில் ஒரு வீடு கட்டி ஒரு பிள்ளையை கொடுத்தோம். ஒரு பிள்ளை தெரியும்.
ஆ
105 ரூபா சீமந்தி விற்கிறது ஒரு வருஷத்தில் கட்டி கொடுத்தா தோட்டம் செய்யுது.
ஆ
ஆ, இது இப்போ கட்டினா ஆ
நீங்கள் கட்டுனீங்க எத்தனை ஆண்டு?
இப்போ கட்டி 3 வருஷம் குடி போய் 950 ரூபா சீமெண்ட் இது கட்டு.
ஆ
பனைமரம் கேட்க இல்லையான்னு சொல்லிட்டு நான் போமிச்சோம்.
ஓ
காடை பிடிச்சி முழுக பாலை மரம்.
ஆ
தம்பி, நான் சும்மா அழைக்கிறேன்.
ஆ ஓ
பள்ளி எது என்னவோ இப்போ போதே இருக்கா.
இல்லையா, நீங்கள் இந்த வயசுல நீங்கள் இவ்வளோ தூரம் உழைச்சி முன்னேறி வந்திருக்கிறீங்களே, அது பெரிய விஷயம் தானே ஐயா.
வெளிநாடும் இல்லை உள்நாடும் இல்லை, அவளா நான்
உள்நாடும் இல்லை. இப்போ நிறைய பேர் வந்து வெளிநாட்டுல உதவி மூலம் தான் முன்னுக்கு வரையணும்.
முழு பேரும் வெளிநாட்டுலாம் இப்போ கடும் பேர்.
ஓ
இங்கே இருந்த முக்கால்வாசி பேர் கிளிநொச்சியில இருக்கிறேன் தெரியுமா?
ஏன்?
என்னத்துக்காக? சோற்றுக்காக.
ஆ
ஆனால் வயல் பிறகு சாப்பாட்டுக்கு இங்கே பாடும் விளங்க கதைகள்.
ஆ
நான் நேராக சொல்கிறேன் உமக்கு.
ஆ
நான் ஆறுண்டானு நேராக கேட்பேன் என்னண்டான்னு.
அது சரி என்ன.
ஆ
ஆனால் ஐயா, இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி வந்து நீங்கள் இந்த இடத்துல இருந்து உங்களோட தொழிலை தொடர்ந்து செய்கிறீங்கள்.
ஆ
அவையெல்லாம் வந்து சுகத்தைக்காண்டி வெளியெடுத்து போய் இந்த அதுக்கு வாரது என்ன?
பேருந்து இங்கே வயல் விலைக்கே வாரேன். அப்படிதான் முக்கால்வாசி பேர். நான் அப்படி இல்லை, இங்கே இருக்கிறேன். ஆ
இது என்ன பச்சை ஊத்திக்கிறீங்க? என்ன என்ன இது?
ஆ ஆ
முருகனே? எப்போ குத்தினது?
அது இப்போ குட்டிகள் 50 வரைக்கும் அதான்.
50 வருஷம். கதிர்காமத்தில். என்ன ஐயா, இப்போ நாங்களும் குத்தி தான் இருக்கிறோம் இந்த காலத்தில்.
ஆ
முந்தி வந்து குத்துற குறைவு, முந்தி இப்போ எல்லாரும் குத்துற ஒரு ஃபேஷனாக போடுது, முந்தி குத்துற குறைவு. கதிர்காமத்தில் குத்துனீங்களே?
ஓ, இல்லை,
அந்த நேரம் என்ன மாதிரி என்ன தலை குத்துறது? இது என்ன?
அது இப்போ கரண்டல்லோ முந்தி ஊசியெல்லாம்.
ஓ ஊசியால. 50 வருஷத்துக்கு முன்ன குத்துனீங்கள்.
ஓ
ஆனா இப்போ வந்து அழியாமல் இருக்கு என்ன?
ஓ,
உங்களுக்கு முருகன்டா பிடிக்கும்? அப்படியே முருகன் தான்.
முருகன் தான்.
கதிர்காமத்துக்கு என்ன ஒரு வருஷம் போற நீங்களோ?
இல்லை, போனாண்டு 2-3 வரைக்கும் போனான்.
ஓ
இது கால்நடையாக போகும்.
கால்நடையா போனீங்கள்.
ஓ,
எத்தனை ஆண்டு போனீங்கள்?
அது போய் இப்போ 15 வருஷம்.
என்னய்யா நீங்க 15 வருஷம்னு சொன்னா வந்து
பச்சாப்படையில இருந்து வந்தான்.
நிறைய தூரம் என்ன?
அவர் சொல்றது அதில் வியாபாரம் நடந்து போனேன்.
நடந்து சேர்ந்து போனீங்க. நீங்கள் உண்மையில வந்து என்ன சொல்றது, ஒரு கம்பீரமான ஐயா தான். நாங்கள் எல்லாம் வந்து அவ்வளோ தூரம் நடந்து போக மாட்டோம், களைச்சு போடுவோம். நீங்கள் உங்களை போல அந்த காலத்து ஆக்கள் அந்த காலத்துல சாப்பிட்ட சாப்பாடு போல உடம்பு வலிமை என்ன, அதால நீங்க நடந்து போயிருக்கிறீங்க என்ன. முருகன் உங்களுக்கு விருப்பம்.
முருகன் தான் விருப்பம்.
அப்ப உங்களோட முருகன் அருள் தான் நீங்க இவ்வளவு தூரம் நல்லா இருக்கிறீங்க, இவ்வளவு சிறப்பா இருக்கிறீங்கன்னு.
அப்படிதான் நம்பி ஓ
சரி ஐயா, இப்ப நான் வந்து வழிகிட போறேன்.
ம் ஆ
உங்களோட சந்திச்சு சந்தோஷமா இருக்குது.
ஆ ஆ
என்ன சொல்லுங்க அப்ப, இந்த பகுதியில் நாங்கள் வந்து நிறைய விஷயங்களை பார்த்து கொண்டு வரோம்.
ஆ
இப்போ இதில் வந்து நாங்கள் இன்றைக்கு உங்களோட இந்த 6 மணி சுற்றி பார்த்த நாங்கள், நீங்கள் வந்து நிறைய விஷயங்கள் சொன்னீங்க.
ஆ ஆ நான் ஆ ஆ
சந்தோஷமா இருக்கு உங்களை சந்திச்சது. உங்களுக்கு தெரியும் தான், இந்த காலத்தில் நிறைய இளைஞர்கள் வந்து வேலையே செய்யாமல் எல்லாம் போதை கடுமையாகி நாடெல்லாம் வந்து சீரழியுது.
ஆ கைப்பி அடிச்சு போட்டு சாகுற. நான் உண்மையாக தான் சொல்கிறேன்.
ஆனால் நீங்கள் இந்த வயசுல எத்தனை 81 வயசுலையும் 6 மணி வளர்த்து கொண்டு வயல் செஞ்சு முன்னோருக்கு நல்லா முன்னுக்கு வாரீங்கள்.
ஆ
சந்தோஷமா இருக்கு பார்க்க. மேலும் மேலும் நீங்கள் எல்லாம் நல்லா உழைக்கணும், உழைச்சு உழைச்சி நல்லா முன்னுக்கு வரணும், இன்னும் நல்லா சிறப்பாக நீங்கள் வாழணும். சரி ஐயா, இப்போ நாங்கள் வெளிக்கிட போகிறோம்.
ஆ ஆ ஆ கண்டிப்பாக இருக்கேன்.
திரும்ப வந்து நாங்கள் சந்திப்போம். நேரம் இருக்கும்பொழுது கட்டாயம் வருவோம், சந்திப்போம்.
ஆ ஆ ஆ.
சரி, நன்றி ஐயா. இந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஐயா உண்மையிலே வந்து 81 வயசுலேயும் கம்பீரமாக இந்த 6 மரம் வளர்த்து கொண்டு வரார். அதை விட வயல் செஞ்சு கொண்டு வரார். ஐயா வெளிநாட்டு உதவி எதுவுமே இல்லாமல் தானே உழைச்சி தன் மகளுக்கெல்லாம் வீடு கட்டி தானும் வீடு கட்டி நல்ல ஒரு சிறப்பாக வாழ்ந்து வர. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கட்டாயம் லைக் பண்ணிக்கொள்ளுங்கோ. மறக்காமல் கொமெண்ட்ஸ் உங்களோட கருத்தை கட்டாயம் கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்கோ. மறக்காமல் SP Seelan vlogs YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கோ. மீண்டும் ஒரு வீடியோ சந்திக்கும் வரை விடைபெறும் நான் உங்கள் எஸ்பி சீலன். நன்றி, வணக்கம் உறவுகளே.